டிசம்பர் மாதம் இருபதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி மூன்று ஒன்று. எல்லாம் வல்ல எம் இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அருமையான நாளுக்காக உமக்கு கொடான கொடி நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் எங்கள் மீது கொண்டுள்ள அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொருவரையும் நீ நிறைவாக ஆசிர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். கடந்த இரவு முழுவதும் எல்லா ஆபத்துகளிலுமிருந்து எங்களை பாதுகாத்து இந்த புதிய படைப்பை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு அழைப்பு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இன்றைய நாளிலே சுவே திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் பிறந்த நாட்களை கொண்டாடுகின்றவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும். கடந்த வருடம் முழுவதும் நீர் அவர்களுக்கு துணையாக இருந்து வெற்றிகள் பல புரிந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த வருடத்திலே தகப்பனே, நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து உண்மையான ஆசிரியை பெற்று அவர்கள் வளமான வாழ்க்கை வாழும்படியாக செய்தருளும். அவர்கள் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றும் நடைபெறுவதற்கு நீரே உறுதுணையாக இருந்து எல்லா விதத்திலும் ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு பொழியும்படியாக செய்தருளும் அப்பா. குறிப்பாக இந்த நாட்களிலே இயேசுவே, பள்ளி செல்லும் பிள்ளைகளை உன் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். தேர்வு காலங்களிலே தகப்பனே, அவர்கள் படித்த பாடங்கள் தகப்பனே ஞாபகத்துக்கு வரும்படியாக செய்தருளும். ஒவ்வொரு தேர்வையும் அவர்கள் நன்முறையில் எழுதி முடிப்பதற்கு தேவையான உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்தருளும் அப்பா. அவர்கள் மென்மேலும் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்குகின்ற மாணவ செல்வங்களாக அவர்களை மாற்றியருளும். அன்பாண்டவரே, நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். மருத்துவமனையில் இருக்கின்றவர்கள், வீடுகளிலே இருக்கின்றவர்களை நீரை ஆசிர்வதித்து ஒவ்வொருவருக்கும் உடல் உள்ள ஆன்ம பலத்தை கொடுத்து உண்மையான ஆரோக்கியத்தை கொடுக்கும்படியாக இயேசுவே தருணத்திலே மிகெஞ்சி மன்றாடுகின்றோம் அப்பா. நீரே அவர்களுக்கு புத்துயிர் அளித்து அவர்கள் மீண்டும் உம்மை வந்து சந்திக்கும்படியாக செய்தருளும். கடன் பிரச்சனைகளாலும் மற்றும் பல பிரச்சனைகளாலும் உறவுகளில் சிக்கல் என்று பல விதங்களில் தகப்பனே ஒவ்வொரு நாளும் மனக்கசப்போடு வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு நிறைய ஆறுதலாக இருந்து உண்மையான இயேசு கிறிஸ்து அவர்கள் உள்ளங்களில் பிறப்பதற்கு நிறைய உதவி செய்தருளும். கடன் பிரச்சனைகளால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள், வீடு கட்டுவதற்கு முயற்சி செய்கின்றவர்கள் என்று பல விதங்களிலே இயேசுவே ஒவ்வொரு நாளும் தங்களுடைய வாழ்க்கையை என்ன செய்வது என்று தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நபருக்கும் நீரே தகப்பனே உற்ற உறவினராக இருந்து நல்ல ஒரு ஊன்றுகோலாக இருந்து அவர்கள் மென்மேலும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நீரே உதவி செய்தருளும் அப்பா. அவரை பல நேரங்களிலே தகப்பனே யாரும் இல்லையே என்று தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே அந்த தனிமையை ஆண்டவரை பூர்த்தி செய்து தகப்பனே நான் இருக்கின்றேன் என்று அவர்களுக்கு நீரே அவர்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுத்து தகப்பனே மீண்டும் அவர்கள் உற்சாகத்தோடும் இறை நம்பிக்கையோடும் கடவுளை ஆண்டவரே கடவுளிடத்தில் வருவதற்கு நீரே உதவி செய்தருளும். இப்படியாக தகப்பனே நாங்கள் எருக்கி எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளிலுமே நீரே கூடவே இருந்து எங்களை முற்றிலும் ஆசிர்வதித்து உம்முடைய பணியை நாங்கள் மென்மேலும் செய்வதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் எல்லா விதத்திலும் நீரே கூடவே இருந்து எங்களை ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. அன்பாண்டவரே, யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை நீர் பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் ஜெபம் ஏறெடுத்து பார்ப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களையே முழுமையாகும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.